சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கடலூர் ஆகிய மாவட்டங்களில் பெருமழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவதற்காக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் நிவாரணப் பொருட்கள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. விருதுநகர் மாவட்ட அஇஅதிமுக மற்றும் சிவகாசி நகர கழகம் சார்பில் சென்னையில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்குவதற்காக ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான நிவாரணப் பொருட்கள் பதினெட்டு லாரிகள் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டன. சென்னை வந்து சேர்ந்த இந்த நிவாரணப் பொருட்களை அமைச்சர் திரு கே டி ராஜேந்திர பாலாஜி மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்டோர் பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு பிரித்து அனுப்பி வைத்தனர். விழுப்புரம் தெற்கு மாவட்ட ஜெ ஜெயலலிதா பேரவை சார்பில் வேட்டி, சேலை, மளிகைப் பொருட்கள், பாய், போர்வை உள்ளிட்ட ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நிவாரணப் பொருட்கள் அமைச்சர் திரு ஆர் பி உதயகுமார் மூலம் கடலூர் மாவட்டத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அரியலூர் மாவட்ட நிர்வாகம் மூலம் சேகரிக்கப்பட்ட நாற்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான போர்வைகள், உடைகள், பாத்திரங்கள், அரிசி, பருப்பு உள்ளிட்ட மளிகைப் பொருட்கள் என பல்வேறு நிவாரணப் பொருட்கள் மாவட்ட ஆட்சியர் மூலம் சென்னைக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. சென்னை, கடலூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் கனமழையால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு உதவிடும் வகையில் நெல்லை தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் திரட்டிய இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நிவாரணப் பொருட்கள் மற்றும் தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கத்தினர் வழங்கிய ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான நிவாரணப் பொருட்கள் சென்னைக்கு அனுப்பி வைக்கப்பட்டன.